நீங்க அவங்க கிட்ட பொறுப்புகளை விட்டுருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட விட்டுரும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு. ஸோ இது இப்போ மட்டும் இல்லைங்க, உங்க காதல் வாழ்க்கையில என்னைக்குமே இதை நீங்க மறக்காம கடைபிடிச்சிட்டு வந்தா காதல் வாழ்க்கை இனிமையாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரையிலான, அதாவது ஐப்பசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 9ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி நண்பர்களுக்கான வார ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 3 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. மேலும் அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார். இரண்டாவது மாற்றமாக 24 அக்டோபர் 2023 அதாவது செவ்வாய்க்கிழமை ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார்கள். கடைசி மாற்றமாக 26 அக்டோபர் 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். சந்திர பகவான் மட்டுமே 3 முறை நகர்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த விதமான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் எப்படி அமையும் நமது துலாம் ராசிக்கு பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு கம்பீரமான பேச்சு திறமை கிடைக்கும் நண்பர்களே. உங்களது பேச்சு திறமை காரணமாக, சாதுரியமான பேச்சு காரணமாக நிறைய காரியங்களை வேலைகள் எல்லாம் நீங்கள் சீக்கிரமாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். முடிக்க முடியாத வேலைகளை கூட நீங்கள் பேசி கரெக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பேச்சு திறமை கம்பீரமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படி பெற்றாலும் வெற்றிகள் பெற்றாலும் சிறு சிறு தொல்லைகளும் உங்களுக்கு வரத்தாங்க செய்யும். அந்த தொல்லைகளை நீங்கள் கடந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகளை நோக்கி பயணிப்பீங்க. ஸோ சின்ன சின்ன தோல்விகளுக்காக தடைகளுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இந்த வாரம் நீங்கள் பிளான் பண்ணுங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி நிறைய விஷயங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியும். பணம் மட்டும் இல்லைங்க, காரிய வெற்றிகளையும் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. பண வரவுகள் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றினால் அதிகமாக கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக நீங்கள் இந்த வாரம் அமைப்பெறுறீங்க நண்பர்களே. செலவுகளும் கூடுங்க. எந்த செலவு அவசியம், எந்த செலவு தேவையில்லாத செலவுங்கிறத வகைப்படுத்தி தான் நீங்கள் செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ணீங்கன்னா இந்த வாரம் இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு பண நெருக்கடி இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. டிராவல் பண்ணலாம். பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. புதிய செயல்பாடுகள் நிறைய செய்யலாங்க. புதிய புதிய விஷயங்களை செய்யும் போது அதிகமான புத்துணர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். எனவே நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணுங்க. அதிகமான சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்படுவீங்க. பத்திரம் ஏதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், பத்திரம் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடணும் அப்படின்னா இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக தாங்க இந்த வாரம் இருக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பத்திரம் சம்பந்தமான டாக்குமெண்டேஷன்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க இது வரைக்கும் உங்க கூட சண்டை போட்டிருந்தா அந்த நிலைமை மாறி உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க.
சுற்றத்தாரின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாரங்க இந்த வாரம். மனசுக்கு பிடித்தமான புதிய புதிய பொருட்களை வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மனசுல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுங்க. இந்த வாரம் நீங்கள் புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கை பெறுவீங்க. காரிய வெற்றிகள் சிறப்பாக அமைய நீங்கள் பேச்சு திறமை பயன்படுத்துவீங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சொந்த தொழில் சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் வேலைப்பளு ஒர்க்லோடு அதிகமாகவே இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே குறையிறதுனால அதன் மூலமாக கொஞ்சம் நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்க வேலைகளை சீக்கிரமா முடிச்சு கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம், ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால வேலைகளை சீக்கிரமா செய்யணுங்கிறதுக்காக கொஞ்சம் நீங்கள் உழைப்பை அதிகமாக தூக்கங்கெட்டு செய்ய வேண்டிய சூழல் கூட ஏற்படலாங்க. சுமாரான வியாபாரம் இருந்தாலும் வழக்கமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, நல்ல தன லாபமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் வேலைப்பளு கொஞ்சம் இருக்கும் நண்பர்களே. பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இந்த வாரம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. நமது Thulam today rasi palan சேனலுடைய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக உடனடியாக கிடைப்பதற்கு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் போதுமானது நண்பர்களே. ஸோ மறக்காம அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். யார்கிட்ட கடன் கொடுக்கறதுனாலும் சரி, நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தாங்க கடன் கொடுக்கணும். நீங்கள் வர வேண்டிய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொண்டால் அதுவும் உங்களுக்கு வசூலாகும். அதனால கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. வியாபாரம் சிறப்பாகவே இருக்குங்க. வேலைப்பளு கொஞ்சம் கூடலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். எனவே இயல், இசை, நாடகம் போன்ற கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே இருக்குங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிறு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பணிகளில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே தொழில் சிறப்பாக அமையும். நல்ல தடைகள் வழங்கக்கூடிய, கொஞ்சம் வேலைப்பளு கூடினாலும் நல்ல ஒரு லாபகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் வியாபார வாழ்க்கை அமையுங்க. சரிங்க, நான் அலுவலகத்துல வேலை செய்யறேன், ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலுவலக பணிகள்ல உயரதிகாரிகளோட ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. உயரதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறதுனால உங்க பணிகளில் கொஞ்சம் உற்சாகமா நீங்க செயல்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் நீங்க கவனம் பேசுறாம வேலை பார்க்கணுங்க. கொஞ்சம் அலட்சியமா கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தீங்கன்னா அதே நேர் ஆப்போசிட்டா மாறி உயரதிகாரிகள்லாம் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த கோபத்துக்கு நீங்க ஆளாகாம உங்க பணிகளை கரெக்டாக செஞ்சுட்டீங்கன்னா நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் லீவ் போட்டுருவாங்க ஆஃபீஸ்ல. அதனால அவருடைய வேலைகளையும் சேர்த்து நீங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் வேலைப்பளு கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். ஏன்னா புதிய நிறைய வாய்ப்புகள் நீங்கள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வகையிலாவது உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்க வேலையை சேர்த்து பார்க்கறது உங்களுக்கு நன்மைகளையே முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடிவதற்கு பெண்களை உதவி செய்வாங்க. வீட்டில் உள்ள பெண்கள் மூலமாக சாமர்த்தியமாக அவர்கள் செயல்படுவதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய இளைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ரொம்ப நீங்க ஹார்ஷா நடந்துக்காதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் சிறப்பாக அமையும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல பிரச்சனைகளை பெண்கள்கிட்ட நீங்க விட்டுருங்க, அவங்க சமாளிச்சுக்குவாங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களுடைய சில நடவடிக்கைகள், உங்களுடைய சில பழக்க வழக்கங்கள், உங்களுடைய இயல்பான நடவடிக்கைகள் எல்லாம் உங்க காதலரால ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கலாம். ஏன்னா நீங்க சில மூன்றாம் நபர் கூட நீங்க சகஜமாக பேசுறது மற்றவங்களுக்கு டவுட் வரக்கூடிய மாதிரி சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்க நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உட்காந்து பேசுங்க. உங்கள் காதலர்கிட்ட அவருடைய ஓப்பனான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வாங்கிட்டு அவருடைய சந்தேகங்கள் எதாவது இருந்தால் அதை நீங்கள் தீர்த்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக மிக மிக சிறப்பாக உங்களது அன்புக்குரியவரை வந்து நீங்கள் சமாளிக்க முடியும். இல்லைன்னா அவர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஸோ நீங்கள் உங்கள் அன்புக்குரியவருடன் உண்மையான காதலை பெறுவதற்கு நீங்கள் உங்கள் செயல்பாடுகளுக்கான விளக்கங்களை உட்கார்ந்து பேசி புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி நீங்கள் பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூழ்நிலை காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அமையும். ஸோ இந்த பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில எப்பயுமே நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய காதலர் ஏதாவது டவுட் படுறாருன்னா உட்காந்து பேசுங்க, அவருடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறையில பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக போட்டித் தேர்வுகள், ஏதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி போட்டித் தேர்வுகள் எழுதுறதுக்கு நீங்க தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இந்த முறை கொஞ்சம் நீங்க கடினமான உழைப்பை நீங்கள் கூடுதலாக செலுத்துவீங்க. இயல்பாகவே நேச்சுரலாகவே உங்களுக்கு அந்த மாதிரியான ஆர்வம் இந்த வாரம் நிறைந்து காணப்படுவீங்க. கடினமான உழைப்பை போடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் காத்திருக்குங்க. கண்டிப்பா நீங்க உங்க கவனங்களை வந்து கல்வியிலேருந்து திசை திருப்பாதீங்க. எந்த நேரத்திலும் வந்து கல்வியில நீங்க எப்பயுமே ஒரு கான்சென்ட்ரேஷனோட இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பொழுதுபோக்குகள் கொஞ்ச நேரம் தான் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளணும். மற்ற நேரத்தில் நீங்க முழுமையாக கவனத்தை வந்து படிப்பின் மீது செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஓய்வு நேரத்துல கூட நீங்க புத்தகங்கள் ஏதாவது படிச்சுக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, கல்வியில நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறும்போது அதை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஓப்பனான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க சிவபெருமானை வழிபடுங்கள். சிவாலயத்துக்கு போயிட்டு நீங்க வில்வ மாலை சூட்டி வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வழிபடுவதும் உங்களுக்கு நல்ல சுபமான வழிமுறைகளை, நல்ல ஒரு வாழ்க்கையில சுபமான ஒரு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ இந்த ரெண்டு பரிகாரங்களும் பண்ணுங்க. வியாழக்கிழமை குருமார்களை வழிபடுங்க. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு வில்வ மாலை சூட்டி வழிபடுங்கள். இந்த வாரம் மிகச்சிறப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்கள், பொன்னான கருத்துக்களை தயங்காமல் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின தினசரி ராசி பலன்களுடனும் அடுத்த வார ராசி பலன்களுடனும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.